Hi everyone, welcome to my channel மலரின் பயணம். இன்றைக்கி மலரின் பயணத்தில் ஒரு Awareness வீடியோன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இப்போ ரீசெண்டாக ONE TIME INVESTMENT PLAN பற்றி நிறைய பேர் கேட்குறீங்க. அதில் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு, ஏன்னா ஒரு 11 மாதம் கழித்து வேஸ்டேஜே இல்லாமல் நகை எடுக்கலாம் அப்படிங்கிறப்ப, ஏன்னா வேஸ்டேஜுக்கே இப்போ நிறைய போகுது உங்களுக்கு. தங்க விலை ஒரு பக்கம் வந்து கிடுகிடுன்னு ஏறிட்டே போகுதுன்னா இந்த வேஸ்டேஜ் செய்கூலி சேதாரங்கிறது அதுக்கு மேலேங்க. இன்றைக்கி போய் நீங்கள் மார்க்கெட்டில் ஒரு பவுன் வாங்குறீங்க 8 கிராம், அதுக்கு வந்து வேஸ்டேஜ் 1%னால 720 ரூபாங்க. ஸோ மினிமம் 10% வேஸ்டேஜ் இல்லாமல் நம்ம நகை எடுக்க முடியாது. அப்போ கிட்டத்தட்ட 7200 ரூபா நம்ம கொடுக்குறோம் வேஸ்டேஜாக. வேஸ்டேஜ்லேருந்து தப்பிக்கணும், ஆனாலும் தங்கம் கொஞ்சம் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் மந்த்லி மந்த்லி இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் போடுறோம். நம்ம மாதம் ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் அப்படி சிட்டு கட்டுறோம். இல்லை நம்மக்கிட்ட உள்ள நகையை வந்து வேகமாக அந்து போயிடுது, இல்லை பிஞ்சிருது, இல்லை Old gold அம்மா நகை அந்த மாதிரி மிந்தி போட்டது, சரி இதை இப்போ உள்ள ட்ரெடிஷ்னல் டிசைனுக்கு மாற்றிக்கலாம், அது அந்து போனதை எதுக்கு வீட்டிலே வச்சுக்கிட்டு அப்படின்னு நினச்சி கொண்டு போய் ஒரு ONE TIME இன்வெஸ்ட்மெண்ட்டில் போய் போட போயிருக்காங்க நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க. எவ்வளோ கிராம்ஸ் போட போயிருந்தாங்க அப்படின்னா, அவங்க வந்து வீட்டிலேருந்து கிளம்பி போகிறப்ப அதோடைய வெயிட் எவ்வளோன்னா 40.520, அதாவது 40 கிராம் 520 மில்லிகிராம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 5 சவரன் அவங்க வந்து கடைக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. உங்களுக்கான எவ்வளோ பாண்டு போட்டு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? 29 கிராம்ஸ் 349 மில்லிகிராம்ஸுங்க. கிட்டத்தட்ட 10 கிராம் வந்து கழிச்சிருக்காங்கங்க. இது ஏன் கழிச்சாங்க, எதுக்கு கழிச்சாங்க, இவங்க என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாங்க. இது வந்து யாருக்கோ நடந்தது தானே, நமக்கா நடந்துச்சு இல்லை இல்லை அப்படின்னு நினச்சிட்டு மட்டும் விடாதீங்க. அவங்க என்ன கால்குலேஷன் கடையில் போட்டு காமிச்சிருக்காங்க, ஆனால் அவங்க மிஸ்டேக் பண்ணியிருக்காங்கன்னு கடையில் போய் சொன்னாலும் அதை ஒத்துக்கிறதா இல்லை, நான் எங்கள் சிஸ்டம் இப்படி தான் அப்படின்னு அவங்க பேசிட்டாங்க. ஸோ நம்ம எங்கே உஷாராக இருக்கணும், நம்ம இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே வாங்க. இது ஒரு Awareness வீடியோங்க. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிலையும் யாரும் ஏமாறாமல் இருக்கணும்னு நினச்சா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அந்த சிஸ்டர் நேற்று நைட்டு ஒரு 9 o'clock எனக்கு இந்த மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. டுடே ONE TIME INVESTMENT போட்டேன் சிஸ்டர், அம்மாவோட Old gold தான். அங்கே போய் வெயிட் அண்ட் பியூரிட்டி செக் பண்ணப்போ தாலி செயின் 24.740, அதாவது 24 கிராம் 740 மில்லிகிராம் இருந்தது. அண்டு நெக்லஸ் வந்து 15 கிராம் 780 மில்லிகிராம் இருந்துச்சு. தென் மெல்ட் பண்ணதுக்கு அப்புறம் தாலி செயின் 21.800 மில்லிகிராம் இருந்துச்சு. நெக்லஸ் 15.750 இருந்தது. கிட்டத்தட்ட அந்த தாலி செயினை வந்து அவங்க அதில் டஸ்ட் இருந்தது அது இதுன்னு சொல்லி அங்கேயே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு 3 கிராம் லாஸ் ஆயிடுச்சு. ஆனால் நெக்லஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 30 மில்லிகிராம் மட்டும்தான் குறைச்சிருக்காங்க. குறைச்சிட்டு திரும்ப Old gold எஸ்டிமேஷனுக்கு போயிடுச்சு. அதுலேயும் பியூர் gold இல்லை, 20 கேரட் கோல்டுன்னு சொல்லிட்டாங்க. அதுலேயும் லெஸ் வெயிட் பண்ணாங்க. என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் கொண்டு வந்தது வந்து 22 கேரட் கிடையாது, இது ஒரு 20 கேரட் தான் சொல்லிட்டாங்க. சரிங்க, அதையும் ஒத்துக்கிட்டாச்சு.
அடுத்து ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த 24 கிராம் கொண்டு போன செயினுக்கு வந்து 17.222 மில்லிகிராம் தான் அவங்க வந்து போட்டு கொடுத்துருக்காங்க பாண்டு. அதே மாதிரி அந்த 15.780 மில்லிகிராம் கிட்டத்தட்ட 16 2 பவுன் கொண்டு போன அந்த நெக்லஸுக்கு 12.127 மில்லிகிராம் தான் நீங்கள் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி பாண்டு போட்டு கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 40 கிராமை கடைக்கு தூக்கிட்டு போயிட்டு ரிட்டன் வரும்போதில் ஒரு 29 கிராம் 300 மில்லிகிராமோட கையில் வந்திருக்காங்க அவங்க. ஃபைனலி 29.349 தான் இருந்தது. இதில் எனக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது. அங்கே இருக்கும்போது நோ திங்கிங் அபவுட் வந்ததுக்கப்புறம் தான் யோசித்து நமக்கு ப்ராஃபிட்டாக லாஸான்னு எனக்கு தெரியலை சிஸ்டர், கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு போட்டிருந்தாங்க. அவங்க வந்து மற்ற எதுவுமே ஃபோட்டோ எடுக்கலை. லாஸ்ட்டாக இந்த இதை மட்டும், இந்த ஸ்லிப் மட்டும் ஒரு ஃபோட்டோ காப்பி எடுத்து வச்சுருந்தாங்க. ஸோ அதை வந்து இன்ஸ்டாவில் எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதை பார்த்து இமீடியட்டாக நான் கால்குலேஷன் போட்டேங்க. அதாவது அவங்களோடது வந்து ஒரு 20 கேரட் கோல்டுனா இன்றைக்கி 22வாக மாறுறப்ப எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி. ஸோ அப்படி பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 34 கிராம் கிட்ட அவங்க வந்து நமக்கு கொடுத்துருக்க வேண்டியது, பட் 29 கிராம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ 5 கிராம் டிஃப்ரென்ஸ் வருது. நீங்கள் இந்த கால்குலேஷனுக்கு கொண்டு போய் காமிங்க, என்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான். அவங்களுக்கு நான் என்ன கால்குலேஷன் போட்டு கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறதையும் பார்க்கலாங்க. கடையில் வந்து அந்த கால்குலேஷனை காமிச்சப்ப என்ன சொன்னாங்க, அவங்க அதுக்கு பதிலுக்கு ஒரு கால்குலேஷன் போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த பேப்பரையும் நான் வந்து அட்டாச் பண்ணுறேன். அது வந்து உங்களுக்கே நியாயமாக படுதா இல்லையா அப்படிங்கிறத கண்டிப்பாக தவறாமல் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் அடுத்த தடவை கடைக்கு போகிறப்ப முன்னாடியே வந்து என்ன பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே வாங்க. பொதுவாக 24 கேரட் அப்படிங்கிறது வந்து 99.9, அதாவது 100%னே வச்சுக்கோங்களேன். ஸோ 22 கேரட் அப்படிங்கிறது வந்து 91.6%, அதை தான் 916ன்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது 18 கேரட் அப்படிங்கிறது வந்து 75%. இதில் 20 கேரட்டுங்கிறது வந்து 83.3% வருங்க. அதாவது 916ன்னு சொல்கிற மாதிரி 833 அப்படின்னு சொல்லுவாங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து 2 வீடியோ போட்டிருக்கேங்க. இந்த மாதிரி old gold exchange வந்து ஆஃபர் வந்து எல்லா கடைகளையும் அச்சய திதியோட்டி போட்டிருந்தாங்க. இது ஒர்த்தா இல்லையா அப்படின்னு உங்களுக்கு வந்து ஒரு கால்குலேஷன் போட்டு காமிச்சிருந்தேன். அதே மாதிரி நகைக்கடையில் பழைய தங்கத்தின் விலை கணக்கிடுதல் அப்படிங்கிறது வந்து எப்படி கால்குலேஷன் போடணுன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். இந்த 2 வீடியோவோட லிங்க்கும் மேலே கொடுக்குறேங்க, டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஆக்சுவலாக அவங்க கடைக்கு கொண்டு போனது செயினோட வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு தாலி செயின் 24 கிராம்ஸ் 740 மில்லிகிராம்ஸ் இருந்திருக்கு. ஸோ அதில் அழுக்கெல்லாம் எடுத்துட்டு உருக்குனக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 21 கிராம் 800 மில்லிகிராம் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் கேரட் மீட்டர்லலாம் அவங்க செக் பண்ணுறப்ப 20 கேரட் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 20 கேரட்டோட வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா 21.800, அதை வந்து இன்டூ 883.3 டிவைடட் பை 91.6ன்னு போட்டிருக்கேன். அது 20 கேரட்டுங்கிறது 833ன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுதான். அப்போ நம்ம வந்து ஒரு 20 கேரட்டை 22 கேரட்டாக மாற்றுறப்ப நமக்கு 21.800 இருந்தது வந்து 19.831 மில்லிகிராம் வந்து கிடைக்கிது நமக்கு. இது மாதிரி அந்த நெக்லஸ்க்கும் நான் கால்குலேஷன் போட்டிருக்கேன். 15 கிராம் 750 மில்லிகிராம் உள்ள நெக்லஸ் வந்து ஒரு 14 கிராம் 322 மில்லிகிராம் வந்திருக்கணும் நமக்கு. அப்படியே இல்லைங்க, 18 கேரட்டு தான் இருக்குன்னே வச்சுக்கோங்களேன். அவன் வந்து 20 கேரட் அவனே கடையில் சொல்லியிருக்கான். இல்லை 18 கேரட்டு தான் இருக்குதுன்னு வச்சுக்கிட்டா கூட 18 கேரட்டுனா 75 டச்சு. அப்போ அதை வந்து 75 பை 22 கேரட்டாக மாற்றுறோம். அதனால் 91.6னே இதுக்கும் போட்டிருக்கேன் கீழே டினாமினேட்டரில். அப்போ 17 கிராம் 849 கிராம் வரணுங்க. பட் கடையில் வந்து என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா அதற்கு வந்து 17.222, அதாவது 17 கிராம் 222 மில்லிகிராம்னு கொடுத்துருக்காங்க. அப்படி பார்த்தா கூட ஒரு 600 மில்லிகிராம் இதுலேயும் அடி வாங்குதுங்க. இதே மாதிரி தான் அந்த நெக்லஸுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 18 கேரட்டுன்னு வச்சா கூட நமக்கு 12 கிராம் 895 கிராம், அதாவது ஒரு 13 கிராம் வருது. ஆனால் கடையில் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா 12 கிராம் 100 மில்லிகிராம் தாங்க கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 700 மில்லிகிராம் வந்து இதுலேயும் கம்மியாகுதுங்க. ஸோ ஜூன் 30 இன்றைக்கி கடைக்கு போய் அவங்க வந்து காமிச்சிருக்காங்க. கடையில் காலையில் கடை ஓப்பன் பண்ணதுமே போய் இந்த கால்குலேஷனை காமிச்சு கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் கொடுத்த நகை 20 கேரட் தான் இருந்தது, அதனால் நாங்கள் 23% தள்ளிட்டு எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த கால்குலேஷன் காமிச்சிருக்காங்க. வந்து அந்த நெக்லஸ்க்கு வந்து இந்த 23% தள்ளி எடுத்திருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி செயின் போட்டாங்க பார்த்தீங்களா, அந்த செயினுக்கு வந்து 21% தள்ளி எடுத்திருக்காங்க. ஸோ அந்த கடைக்கு போனதுக்கப்புறம் அங்கே உள்ள பர்சன்கிட்டே எனக்கு கால் பண்ணி கொடுத்தாங்கங்க. நான் அவர்கிட்ட கேட்டேன், சரி பர்சன்டேஜ்னால் 100ங்கிற கணக்கு தானே, அப்போ 100%ங்கிறது 24 கேரட்டை தானே குறிக்கும், அப்போ 24 கேரட்டுக்குரிய ரேட்டில் நீங்கள் போட்டிருக்கணும், ஆனால் நீங்கள் 916க்குரிய ரேட்டு 22 கேரட்டுக்குரிய ரேட்டு தானே போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை மேடம், எங்களுக்கு சிஸ்டத்தில் இப்படி தான் இருக்குது, நாங்கள் இப்படி தான் கால்குலேஷன் போடுவோம். ஸோ ஆக்சுவலாக நீங்கள் பர்சன்டேஜ் போட்டிருக்கிறப்ப 91.6% 22 கேரட் தான் கொடுக்க போகிறீங்கன்னா, அப்போ 91லேருந்து நீங்கள் வந்து 20 கேரட்டு 83.3, அப்போ அந்த அளவு பர்சன்டேஜ் தானே சார் நீங்கள் குறைக்கணும். நீங்கள் வந்து ஒரு மேக்ஸிமம் ஒரு 10ஓ 11ஓ வேணால் குறைக்கலாம், நீங்கள் எதுக்கு இப்படி சடனாக டபுளாக குறைச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டால், நமக்கு வந்து மெல்ட்டிங் சார்ஜ் வரும், அதை மெல்ட் பண்ணுறப்ப கூட நமக்கு வந்து வேரியேஷன் இருக்கும் அப்படி இப்படின்னாங்க. நான் சொன்னேன், சார் ஒரு 18 கேரட்டுக்குரிய வேல்யூ போட்டு கூட நீங்கள் பாருங்கள், இதை விட அதிகமாக தான் பணம் வருது அப்படின்னு சொல்லி கேட்டப்ப என்ன சொல்கிறாங்க, இது வந்து 20 கேரட்டுன்னு நீங்கள் தானே உங்கள் கேரட் மீட்டரில் செக் பண்ணியிருக்கீங்க, அப்போ 20 கேரட்டுக்கு மதிப்புள்ள அமௌண்ட்டில் போட்டாவது நீங்கள் மல்டிப்ளை பண்ணி கொடுத்துருக்கோம்ல அந்த டோட்டல் வெயிட்டுக்கு அப்படின்னா, நாளைக்கு நான் கொடுக்க போகிற நகையில் வந்து 916 22K hallmark இதெல்லாம் வச்சு கொடுப்பேன், நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் கொண்டாந்து போடுற நகையில் 20 கேரட்டுன்னு எங்கேயாவது சீல் அடித்து கொடுத்தீங்களா, இல்லை இல்லை அப்படிங்கிறாங்க. நீங்கள் தானே சார் செக் பண்ணுறீங்க, 20 கேரட்டுன்னு உங்கள் கேரட் மீட்டரில் வச்சு செக் பண்ணுறீங்க.
எந்த ஸ்டோனும் கிடையாது, எல்லாத்தையும் உருக்கியாச்சு. உருக்குனக்கப்புறமும் நீங்கள் இந்த மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அதில் சீல் அடிச்சிருக்கா 20 கேரட் 833ன்னு இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நான் வந்து அந்த மார்க்கெட் ரேட்டை போட்டு நான் எடுத்துக்குவோம். இதுக்கு மேலே உங்கள்கிட்ட வந்து சொல்ல முடியாது மேம், இதுதான் எங்களோட கால்குலேஷன் அப்படின்னு சொல்லி ஃபோனை வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்டே கொடுத்துட்டாங்க. ஸோ அவங்களும் வாரத்தில் மொதல் நாள் கடை ஓப்பன் பண்ணதும் உள்ளே நுழைஞ்சி இதான் ஃபஸ்ட்டு ஆர்கியூமெண்ட்டாக அங்கே பண்ணதும் ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி போயிடுச்சு சிஸ்டர், நான் வந்து அப்படியே கடையை விட்டு வெளியே வந்துட்டேன் அப்படின்னாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட ஓல்டு கோல்டை கொண்டு போய் நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நிறைய hallmark சென்டர்ஸ் வந்து அந்தந்த ஊரில் இருக்க தாங்க செய்யும். இப்போ இது சென்னையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா hallmark சென்டர்ஸ் நியர் மீ அப்படின்னு கிளிக் பண்ணப்போ கூகுளில் இதான் காமிச்சது. இது வந்து ஸ்ரீ ஹால்மார்க்கிங் சவுகார்பேட்டில் இருக்கிற மாதிரி காமிச்சது. இதே மாதிரி டி நகருக்குள்ளேயும் ரெண்டு காமிக்குது உங்களுக்கு. உங்களோட கோல்டை வந்து மெல்ட் பண்ணி இந்த மாதிரி hallmark சென்டரில் போய் அது 20 கேரட்னா 20 கேரட்டுன்னு அவங்க வந்து ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க உங்களுக்கு. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் கடைக்கு போய் இது என்கிட்ட சர்டிஃபிகேட் இருக்குதுன்னு நம்ம பேசுகிறோன்னா அன்னைக்கு 20 கேரட்டுக்கு என்ன மார்க்கெட் ரேட்டோ அதை போட்டு எடுத்துக்கிடுவாங்க. ஸோ இப்போ இந்த சிஸ்டர் வந்து அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 4 கிராம் வந்து இவங்களுக்கு சேவ் ஆகிருக்கும். 4லேருந்து 5 கிராம் தாராளமாக சேவ் ஆகிருக்கும். அதே மாதிரி ஓல்டு கோல்டை கொண்டு போய் போடுறீங்கன்னா ஒரே கடையில் கேட்காதீங்கங்க. நீங்கள் ஒரு 2-3 கடையில் சாய்ஸ் வச்சுக்கோங்க. நீங்கள் நான் சரவணா எலைட்டில் கூட ஓல்டு gold போட்டு எடுத்திருக்கேங்க. இத்தனைக்கும் அது வந்து ஒரு KDM நகை தான். பட் அது 22 கேரட்டுன்னு காமிச்சனால அவங்க ஜஸ்ட்டு ஒரு 2% 3% மட்டும் மைனஸ் பண்ணிவிட்டு எனக்கு அப்படியே அன்றைக்கி மார்க்கெட் ரேட்டுக்கு எடுத்துக்கிட்டாங்க. இது வந்து ஒரு 4 இயர்ஸ் பேக்கு. அதே மாதிரி ஒரு ஸ்டோன் பேங்கிள் கிட்டத்தட்ட 40 இயர்ஸ் ஆயிடுச்சுங்க அந்த ஸ்டோன் பேங்கிள். அது வந்து லலிதாவில் வந்து ஓல்டு gold கொடுத்தப்ப அவங்க வந்து ஒரு நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கிட்டாங்க. அதாவது அன்னைக்கு மார்க்கெட் ரேட்டுக்கு வந்து அது வந்து ஒரு 20 டச்சு தான் இருந்தது. இருந்தாலும் ஸ்டோனெல்லாம் எடுத்துகிட்டு அது 20 கேரட்டுக்கு அன்றைக்கி மார்க்கெட் ரேட்டுக்கு என்ன வருமோ அந்த மாதிரி கால்குலேஷன் போட்டு நான் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டேங்க. நான் நியூ ஜுவல் எடுத்தேன். அது வந்து செய்கூலி சேதாரம்லாம் கொடுத்து தான் வாங்கினேன். ONE TIME INVESTMENT PLAN நான் பர்ச்சேஸ் பண்ணலாங்க. ஸோ இதே மாதிரி லாஸ்ட் இயர் பீமாவில் வந்து என்னோட மாமியாரோட நகை. ஸோ அவங்களோட நகையும் பார்த்தீங்க அப்படின்னா பீமாவில் போய் போடுறப்ப 21 டச் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ 21 டச்சுனா அதை அன்னைக்கு மார்க்கெட் ரேட்டுக்கு 21 கேரட்டுக்கு என்னவோ அந்த மாதிரி அவங்க கால்குலேட் பண்ணி தான் எடுத்தாங்க அவங்களுக்கு. ஸோ நான் அதுவுமே வந்து எக்ஸ்சேஞ்சில் போட்டு அவங்கக்கிட்ட வந்து புது நகை எடுக்கிறதுக்கு தான் இது பண்ணியிருந்தேனே தவிர ONE TIME INVESTMENT PLAN நான் பண்ணது இல்லைங்க. ஸோ ஒரு 4 டேஸ்க்கு முன்னாடி தான் என்னோடய சப்ஸ்கிரைபர் வந்து இங்கே பீமாவில் போய் ONE TIME INVESTMENT PLAN வந்து பண்ணிட்டு வந்திருக்கேன் அப்படின்னாங்க. அவங்க சொல்லும் போதே அதான் சொன்னாங்க, 20 கேரட் கூட இன்றைக்கி 20 கேரட்டுக்கு என்ன ரேட்டோ அந்த ரேட்டை வந்து மல்டிப்ளை பண்ணி எனக்கு வேல்யூ போட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி 22 கேரட்டுக்கு அதை டிவைட் பண்ணி ONE TIME INVESTMENT பிளானில் நான் அப்ளை பண்ணிட்டு வந்துட்டேன்ப்பா அப்படின்னு சொன்னாங்க அவங்க. ஸோ அதனால் நான் இந்த கடை தான் பெஸ்ட்டு, இந்த கடை பெஸ்ட்டு இல்லை அப்படிலாம் எதுவும் சொல்ல வரலங்க. நீங்கள் வந்து ஓல்டு கோல்டை கொண்டு போய் போடுறீங்க, 916 இல்லாத நகையை கொண்டு போய் நீங்கள் ONE TIME INVESTMENT பிளானில் போடுறீங்க அப்படின்னா, இல்லை நீங்கள் அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு கடைக்கு 4 கடையில் ஏறி அந்த ஓல்டு கோல்டை வந்து எப்படி எஸ்டிமேஷன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். அதுக்கு நிறைய பார்கெயின் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ 11 கிராம்ங்கிறதுலாம் சும்மா இல்லைங்க.
கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேலே வருங்க. இப்போ அடுத்த 11 மாதமும் அந்த நகை அவங்கக்கிட்ட தான் இருக்க போகுது. நம்ம gold அவங்கக்கிட்ட தான் இருக்க போகுது. எண்ட் ஆஃப் the ஸ்கீமில் போய் ஒரு 18% வேஸ்டேஜ் தள்ளுபடியிலையோ இல்லை ஒரு 20% வேஸ்டேஜ் தள்ளுபடியிலையோ ஒரு நகையை நம்ம சூஸ் பண்ண போகிறோம். அது அந்த நகை சூஸ் பண்ணுறப்பையும் அவங்களோட நகை அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக 26%, 32% வரையும் கூட வேஸ்டேஜ் வச்சுக்கிறாங்க. நம்ம அதை கொடுத்து தான் வாங்க வேண்டியது இருக்குது. நீங்கள் அடுத்து கமெண்டில் என்ன கேட்பீங்க அப்படின்னா, இது எந்த ஷாப்பு சிஸ்டர், நாங்கள் இதுலேருந்து தப்பிச்சுக்கலாம்ல அப்படின்னு சொல்லிலாம் கேட்பீங்க. இல்லை இல்லை, எனக்கு வந்து நிறைய வீடியோஸ் வந்து உங்களை அவேர்னஸ்க்காக தான் போடுறேன். ஆனால் அது வந்து என்னோடய சேனலை வந்து பாதிக்காத அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஸோ எந்த கடையாக இருந்தால் என்ன, நம்ம அதுலேருந்து தப்பிக்கணும், அவ்வளோதான். ஆனால் இந்த கடையில் வந்து நான் சிட்டு போட்டிருக்கேங்க. இந்த கடையை வந்து பிரமித்து பார்த்துருக்கேன் நான். ஏன்னா நிறையா ஜுவல் வந்து இப்போ வரைக்கும் அவங்க வந்து அவ்வளோ கலைநயம் மிக்க ஜுவல் வந்து செய்கிறதுல இவங்களை அடிச்சுக்கவே முடியாது தான் அவங்களுக்கு. ஸோ இது மீறியும் உங்களுக்கு ஷாப் நேம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதில் வந்து பின் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது என்ன ஷாப்பு அப்படிங்கிறத நான் அதில் உங்களுக்கு சொல்கிறேன். நாளைக்கு ஜூலை 1ங்க. நாளைக்கு வந்து முருகனை நினச்சி நான் வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். என்னோடய கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து டெய்லி வந்து ஒரு செட் ஆஃப் சாரீஸ் போடுவேங்க. உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருக்கு அப்படின்னா வாட்ஸ்அப், அதில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் பின் பண்ணுங்கள். இது ஒரு ட்ரஸ்டடான ஷாப் தாங்க. அவங்கக்கிட்டேருந்து வாங்கி தான் நான் ரீசேல் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸாக தான் இருக்கும், ரொம்ப ஒர்த்தாக தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை என்னோடய பிஸ்னஸ்க்கும் நீங்கள் தொடர்ந்து கொடுக்கணும். அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் ஏதாவது ஹோல்சேலாக வச்சுருக்கு ரீசேலர் யாராவது தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வந்து இன்னும் நிறையா பேரை ரீச் பண்ணுறதுக்கு நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேங்க. கண்டிப்பாக இன்ஸ்டாகிராமில் என்னை ஃபாலோ பண்ணி அதில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கிவ்அவே வந்து ஆகஸ்ட்டில் வர்ற வரலட்சுமி பூஜைக்குங்க. ஸோ எந்த வீடியோ பார்த்தாலும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பட் இந்த Awareness வீடியோவை கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video. Bye.